ஆ ஆ டேய் தம்பி குட்ரா, லவ் எல்லாம் இல்லடா, ஃப்ரெண்டு தான்டா.
என்னக்கா படிக்கிற? லவ் லெட்டரா?
டேய் குட்ரா.
ஏய் போடி, அன்னைக்கு என்ன மாட்டி விட்டல, இரு இன்னைக்கு அம்மா கிட்ட உன்னை நான் சொல்றேன்.
ஆ
ஐ சூப்பர், கிடைச்சிருச்சு.
ம் ஓ, அம்மாக்கு தெரியாம காசு திருடுறியா? இருடா அம்மாட்ட சொல்லித்தரேன்.
அக்கா அம்மாட்ட சொல்லிடாதக்கா, நான் உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன்க்கா.
ஆ அப்போ ஓகே.
ஆ சரி ஓகேக்கா.
டேய் திருடுவியா திருடுவியா இனிமேலு திருடுவியா?
ஆமாம்மா வேணாம்மா வேணாமாம்மா.
அம்மா உங்களையே முறைக்கிறேன் பாருங்க, இன்னும் ரெண்டு போடுங்கம்மா.
ஆமாம்மா வேணாம்மா வேணாம்மா.
ஐயோ டேய், நான் லவ் எல்லாம் பண்ணலடா, அம்மாட்ட சொல்லிடாதடா ப்ளீஸ்.
ஏய் சத்யா இங்க வாடி.
அம்மா அது
பாட்டி போன் பண்ணிட்டே இருக்கிறாங்களாமா, ஏன் உனக்கு பேசுறதுக்கு டைமே இல்லையா? முதல்ல போன் பண்ணி பேசு.
ஆ
என்ன பாக்குற, உன்னை போட்டு கொடுத்துருப்பேன். அப்புறம் உன்னை எப்பயும் வீட்டில் நம்பாம கஷ்டப்படுத்துவாங்க. என்ன பண்ணாலும் சந்தேகப்படுவாங்கக்கா. நீ பண்ண தப்பையே சும்மா சும்மா சொல்லி காட்டுவாங்க. அதனால தான்.
தேங்க்ஸ்டா.
லவ் பண்ணு, ஆனால் அதுக்குன்னு ஒரு வயசு வர வரைக்கும் வெயிட் பண்ணு, புரிஞ்சுக்கோ.